வயதான காலத்தில் ஏற்படும் பிரச்சனைக்கு பேர் தான் osteoarthritis, ஓஏன்னு ஷார்ட்டாக நாங்கள்லாம் குறிப்பிடுவோம். இது வந்து முன்னாடியெல்லாம் கொஞ்சம் வயசான காலத்தில் தான் இருந்துச்சு. 60 வயது 70 வயதில் தான் கால் மூட்டு வலி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து 30, 35, 40 வயசுக்குள்ளவே எலும்பு தேய்வு, தசைநார் டேமேஜ், ஜவ்வு கிழிஞ்சு போச்சு, ஜவ்வு தேஞ்சு போச்சு, எண்ணெய் பசை இல்லை அப்படின்னெல்லாம் பார்க்குறோம். இது வந்து எப்படின்னா பொதுவாக பெரிய மூட்டுகளில் தான் முதல்ல வலி தொடங்கும். இப்போ உதாரணத்துக்கு கால் மூட்டு 2 மூட்டு இருக்கு, 2 மூட்டுலேயும் ஒரே நேரத்தில் வராது. அநேக பேருக்கு முதல்ல ஒரு கால் மூட்டில் வலிக்கும், அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து இன்னொரு கால் மூட்டுலேயும் வலிக்கும். பெரிய பெரிய மூட்டுகளில், இடுப்பு ஜாயிண்டில், கால் மூட்டில், இதெல்லாம் பெரிய எலும்பு, பெரிய ஜாயிண்ட், அந்த இடத்துல தான் பாதிப்பு ஃபஸ்ட்டு வரும். அப்புறம் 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 சின்ன சின்ன ஜாயிண்ட்லெல்லாம் கூட வலி வரும். இதுதான் osteoarthritis. இதே ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இதுக்கு ஆப்போசிட். எந்த வயசில் வேணால் வரும். முதல்ல சின்ன எலும்புகளில் பாதிப்பு ஏற்பட்டு பெரிய மூட்டுகள் வரைக்கும், எலும்பு வரைக்கும் பாதிப்பு வரும். இது வந்து அப்படி இல்லை, பெருசில் தொடங்கி சின்னதில் முடியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளே பார்ப்போம், நிறைய பேர் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் நடக்க முடியாமல் சாஞ்சி சாஞ்சி நடந்துட்டு போவாங்க. காலை தூக்கி வைக்க முடியாது, கீழே உட்கார முடியாது, காலில் சத்தம் வேற, கழுக்கு கழுக்குன்னு நர நரன்னு சவுண்டு, தேய்வு, இந்த மாதிரி சூழல். இது வந்து நம்ம எக்ஸ்ரே எடுத்து எல்லாம் கண்டுபிடிச்சிடலாம், பார்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு இன்ஜெக்ஷன் ட்ரீட்மெண்ட் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் நீங்கள் கூட எடுத்திருப்பீங்க. இது எப்படின்னா மூட்டில் உங்களுக்கு இன்ஜெக்ஷன் போட்டால் கொஞ்ச நாளைக்கு சரியாக இருக்கும். சரி, அப்போது நீங்கள் ஓகே சொல்லிடுறீங்க, போட்டுக்கிறீங்க, டாக்டர் சொல்கிறத நீங்கள் கேட்குறீங்க. உடனே அந்த இன்ஜெக்ஷன் போடுறாங்க. அது எவ்வளோ நாள் வேலை செய்யுதுன்னு பார்த்தா கொஞ்சம் அதிக நாள் கழித்து வலி வந்தால் அவங்களுக்குள்ள பாதிப்பு கம்மின்னு அர்த்தம். இப்போ இன்ஜெக்ஷன் போட்டு கொஞ்ச நாள் தான் ஆச்சு, ஆனால் வலி இருக்குன்னா உங்களுக்கு உள்ளுக்குள்ள பாதிப்பு அதிகம்னு அர்த்தம். புரிஞ்சுக்கலாம் நீங்களே. ஒரு இன்ஜெக்ஷன் எடுத்து எனக்கு 6 மாசமா 1 வருடமா நல்லா இருக்கு அப்படின்னா அப்போ பாதிப்பு லேசாக இருந்துச்சுன்னு அர்த்தம். என்னவோ இன்ஜெக்ஷன் சொன்னாங்கப்பா, நானும் போட்டுக்கிட்டேன்ப்பா, 1 மாதம் தான் ஆகுதுப்பா, வலிக்குதுப்பா அப்படின்னா அந்த இன்ஜெக்ஷன் மருந்து வேலை செய்யாத அளவுக்கு இன்னும் மோசமாக உள்ள பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆனால் நம்ம ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட்டில் உங்களுக்கு அப்படி இன்ஜெக்ஷனும் வேண்டாம், ஆப்ரேஷனும் வேண்டாம், முடிந்த அளவு.